வேளாண்மை விரிவாக்க மையம் மூலியமாக மானியம் கொடுக்குறாங்க இடுபொருளுக்காக. அது போல் ஒரு நபருக்கு வந்து 2.5 ஏக்கருக்கு பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 8,000 முதல் 10,000 வரை வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க ஐயா.
ஆ ஆ ஓ, அது
நடுறதுக்கு முன்னாடி தக்கப்பூண்டு அரைச்சிருந்தோம்.
ம் ம்
40 நாள் மடக்கி உழுது 20 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் பழஞ்சேர் பண்ணியிருந்தோம்.
ம்
நம்ம எப்போதுமே பழஞ்சேர் பண்ணிடுறது.
ம் ம் ம்
இந்த வருஷம் மட்டும் நம்ம தக்கப்பூண்டு அரைச்சிருக்கோங்க ஐயா.
ஆ ஆ
அதனால் பழஞ்சேர் பண்ணுறதுனால இடுப்பொருள் அதிகமாக தேவைப்படாது, களைகள் வந்து அதிகமாக வராதுங்க ஐயா.
ஆ ஆ ம் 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 ம்
அப்புறம் 20 நாள் மீன் அமிலம் ஒரு ஏக்கருக்கு 3 லிட்டர் கொடுத்தோம். அப்புறம் தூர் கட்டுற பருவம் வந்து இப்போ நட்டதுலேருந்து 30லேருந்து 35 நாள் தூர் கட்ட ஆரம்பிக்கும்.
ம்
அப்போது வந்து வேம்பு 4 கிலோ கொடுத்தோங்க ஐயா.
ம் சரிங்க சரிங்க.
இதில் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து செலவு அதிகமாக பண்ணுறாங்க, நம்ம செலவு கம்மி.
ம் ஆ ஆ
அது இல்லாமல் நம்ம விளைச்சலில் நஞ்சு இல்லை, உணவில் நஞ்சு இல்லை, அவங்க விளைவிக்கிற பொருளில் நஞ்சு இருக்குங்க ஐயா.
ம் ம்
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம், என் பேர் கு பிரபாகரன். தஞ்சை மாவட்டம் அணைக்கரைக்கு பக்கத்தில் மணக்குன்னம் என் கிராமம். நம்ம வந்து 4 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பாரம்பரிய நெல் ரகம் தான் பண்ணுறது சம்பாப்பட்டத்தில். இப்போ இந்த வருஷம் எப்போதுமே 2 ரகம் 3 ரகம் தான் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து 8 ரகம் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தோம்னா கருப்பு கவுனி, தூயமல்லி, வாசனை சீரக சம்பா, தங்க சம்பா, ஆத்தூர் கிச்சலி, இல்பப்பூ சம்பா, சிவன் சம்பா மற்றும் ரத்தசாலி 8 ரகம் பண்ணியிருக்கோம். 8 ரகத்தில் வந்து அதிகமாக வந்து கருப்பு கவுனி மட்டும் தான் 2 ஏக்கர் பண்ணியிருக்கோம். ஏன்னா வாடிக்கையாளர் வந்து கருப்பு கவுனி வந்து அரிசியாக கேட்குறாங்கன்ட்டு அதிகமாக இது பண்ணியிருக்கோம். பாக்கியெல்லாம் விதைக்காக குறுகிய பரப்பளவில் பண்ணியிருக்கோம்.
சரிங்க பிரபாகர். இப்போ வந்து கடந்த வருடம் நம்ம சேனலில் சோயா பீன்ஸு இயற்கை விவசாய சாகுபடி பற்றி பேசுனீங்க. அதை பலரும் பார்த்தாங்க, பலரும் உங்கள்கிட்ட பேசுனதாக சொன்னீங்க. அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து இந்த வீடியோவில் அந்த லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம்.
சரிங்க ஐயா.
தேவைப்படுற நம்ம நண்பர்கள் அதையும் பார்ப்பாங்க. இப்போ வந்து வந்திருக்குது. நீங்கள் வந்து கடந்த 15 நாட்களாக கூப்பிட்டுட்டே இருந்தீங்க, 8 ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க ஐயா.
முதல்ல வந்து நம்ம பேச வேண்டிய விஷயம் வந்து வேளாண்மை துறையிலேருந்து போர்டு வச்சுருக்காங்க உங்களுடைய வயலில், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படின்ட்டு.
ஆமாங்க ஐயா.
அந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா, மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம்னா நம்ம மண்ணை வந்து வளமாச்சா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலான்ட்டு பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில்.
ஆ
அதில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து 2.5 ஏக்கருக்கு மேலே பண்ணோம்னா அவங்களே சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணி
ம் ம்
வேளாண்மை விரிவாக்க மையம் மூலியமாக மானியம் கொடுக்குறாங்க இடுபொருளுக்காக. அது போல் ஒரு நபருக்கு வந்து 2.5 ஏக்கருக்கு பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 8,000 முதல் 10,000 வரை வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க ஐயா.
ஆ ஆ ஓ, அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்து அந்த திட்டத்தில் உங்களை சேர்த்துருக்காங்க.
ஆமாங்க ஐயா, நல்ல பயனுள்ள திட்டமாக இருக்குது.
பயனுள்ள திட்டமாக இருக்குது. ஆ
அது மட்டும் இல்லாமல் இடுபொருள்லாம் மானிய விலையில் கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ இந்த வந்து ஆடாதொடை மற்றும் நொச்சி பதியம் போட்டு அவங்களே இலவசமாக கொடுக்குறாங்க ஐயா.
ஆ
அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, வரப்பு ஓரத்தில் வச்சோம்னா பூச்சி வெரைட்டிக்கு வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. ஆ ஆ ஓஹோ.
அது நொறுக்கி வச்சு பயிர் மேலே தெளிக்கிறதுனால நல்லா பூச்சி வெரைட்டியாகவும் இருக்குது.
ம் ம் ம்
அது இல்லாமல் வயலை வந்து நடுறதுக்கு முன்னாடி சேறு விட்டுறோம்ல ஐயா, அப்போ வந்து அந்த இலைகளை வெட்டி வயலில் போட்டு உழுவுறதுனால நல்ல உரமாக இருக்குங்க ஐயா அது.
ம் ஆ ஆ பரவாயில்ல, நல்ல திட்டமாக தெரியுதுல்ல.
ஆமாங்க ஐயா.
சரிங்க, இப்போ வந்து 8 ரகங்கள் சாகுபடி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நாத்தாங்கல்லேருந்து ஆரம்பிப்போம்.
ஆ சரிங்க ஐயா.
உதாரணத்துக்கு கருப்பு கவுனி 2 ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்கீங்க. நாற்று எவ்வளோ விதையளவோ ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துனீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஐயா இல்லை 2 ஏக்கர் பண்ணதில் வந்து 1 ஏக்கரில் வந்து நிழல் விலை நாற்றாங்கல் மூலியமாக பண்ணியிருக்கோம்.
ம் ம்
1 ஏக்கர் வந்து கைப்பெறி பாரம்பரிய முறையில் சேத்துல விட்டு நட்டதுங்க ஐயா.
ம் ம்
அது ஃபஸ்ட்டு எப்படின்னு விளக்கம் சொல்லிடுறேன் ஐயா. முதல்ல விட்டது வந்து பாரம்பரிய முறைப்படி சேத்துல விட்டோம். அது வந்து ஏக்கருக்கு 12 கிலோ நம்ம எப்போதுமே விடுவோம்.
ம்
அது போல் நான் இந்த வருஷம் 12 கிலோ விட்டேங்க ஐயா.
ம்
விட்டோம். அதுலேருந்து ஒரு 2-3 நாள் கழித்து நிழலை நட்டுறாங்க.
ம்
5 அடி அகலம், 60 அடி நீட்டு சேர் நெட் நிழலை மலை படுதா கீழே போட்டு அதில் சேர் அள்ளி போட்டு விதைய விட்டோம்.
ம் ம்
அது ஏக்கருக்கு 6 கிலோ தான் ஐயா.
சரி சரிங்க.
இதில் வந்து
2 விதமாக பயன்படுத்துகிறீங்க. 6 கிலோவும் பயன்படுத்துகிறீங்க நெல் விளை நாற்றங்களில், சாதாரண முறைப்படி 12 கிலோ பயன்படுத்துகிறீங்க. ஓகே. இந்த நாற்று விடுறதுக்கு முந்தி விதைகளை வந்து விதை நேர்த்தி இல்லை பொறுக்கு விதை நேர்த்தி ஏதாவது பண்ணீங்களா?
இல்லையா, விதை நேர்த்தி பண்ணலையா.
ஆ
ஏன்னா நம்மளே சொந்தமாக தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
சரி.
நம்ம வயலில் விளையிறதை நம்ம அறுவடை பண்ணி தூய்மைப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கனால நம்ம விதை நேர்த்தி பண்ணுறது இல்லை
ம் ம் விதை நேர்த்தி பண்ணலை. சரி, இப்போ நாத்தாங்கால்லேருந்து எத்தனாவது நாள் நாற்றை பறித்து நடவு பண்ணீங்க?
ஐயா. நிழல் விலை நாற்றாங்கல் வந்து சீக்கிரம் வந்து பயிர் வளர்ந்துடுது, நல்லா வெறப்பாகவும் இருக்குங்க ஐயா.
ஆ ஆ
அதனால் வந்து அதை 20 நாளில் நாங்கள் நட்டுட்டோம்.
ஆ
பாரம்பரிய முறைப்படி விட்ட விதையை வந்து 25 நாளில் நட்டோங்க ஐயா.
சரிங்க. நடவு பண்ணும்போது என்ன இடைவெளியில் நடவு பண்ணீங்க?
ஒரு அடிக்கு ஒரு அடி முறையில் நடவு பண்ணோம் ஐயா.
சதுர நடவு.
ஆமாங்க ஐயா.
எத்திசையில் பார்த்தாலும் சதுர நடவு.
ஆமாங்க ஐயா.
சரிங்க. ஒரு அடிக்கு ஒன்று நடவு பண்ணிட்டீங்க. ஒரு தூருக்கு எத்தனை நாற்று வச்சு நடவு பண்ண சொன்னீங்க?
ஒரு நாற்றுலேருந்து 2 நாற்று வரைக்கும் ஐயா.
அந்த மாதிரி நடவு பண்ணாங்களா?
ஆ பண்ணாங்க ஐயா.
சரிங்க.
நம்ம 3 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஆள் வந்து கொஞ்சம் ஒத்துழைச்சி கொடுத்து கரெக்டாக நட்டு கொடுத்தாங்க ஐயா.
நாற்று ஆ உங்கள் ஆட்களை நீங்கள் தயார்படுத்திட்டீங்க.
ஆமாங்க ஐயா.
சரிங்க ஐயா. இப்போ ஏன்னா ஆட்களை தயார்படுத்துறதும் ஆட்கள் கிடைப்பதும் தான் ரொம்ப சரி அரிதாக இருக்கிறது விவசாயிகள் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
இப்போ நடவு பண்ணிட்டீங்க. களை எடுக்கிறதுக்கு என்ன முறையில் நீங்கள் களை எடுத்தீங்க?
ஆளை வச்சு களை எடுத்தோம். அப்புறம் கோணாவிட்ட ஓட்டணுங்க ஐயா.
ஆ ஆ
நிலவிலை நாற்றாங்கல் பண்ணதில் வந்து பழஞ்சேர் பண்ணிடுறோம்.
ஆ
நம்ம நடுறதுக்கு முன்னாடி தக்கப்பூண்டு அரைச்சிருந்தோம்.
ம் ம்
40 நாள் மடக்கி உழுது 20 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் பழஞ்சேர் பண்ணியிருந்தோம்.
ம்
நம்ம எப்போதுமே பழஞ்சேர் பண்ணிடுறது.
ம் ம் ம்
இந்த வருஷம் மட்டும் நம்ம தக்கப்பூண்டு அரைச்சிருக்கோங்க ஐயா.
ஆ ஆ
அதனால் பழஞ்சேர் பண்ணுறதுனால இடுப்பொருள் அதிகமாக தேவைப்படாது, களைகள் வந்து அதிகமாக வராதுங்க ஐயா.
ஆ ஆ ஆ சரி.
நம்ம வந்து நிழல் நாற்றாங்கல் பண்ணது வந்து நம்ம நட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் மழை வந்ததுங்க ஐயா.
ஆ
அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயிர் கொஞ்சம் கிளம்பி வந்துட்டுங்க.
ம்
நம்ம பாரம்பரிய முறைப்படி இருந்ததுனால நடுவு நட்டு ஒரு 2 நாள்லேயே மழை பெஞ்சு தண்ணி தேங்கிட்டுங்க ஐயா. ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் தண்ணி தேங்கிட்டு வடிகால் சரியில்லாதனால தண்ணி வடியலைங்க ஐயா.
ம் ம்
அதை வடிய வச்சு அதுக்கப்புறம் பயிரை கொண்டு வரதுக்கு லேட் ஆகிட்டு அதனால் களை அதிகமாக அதில் அதிகமாகிட்டுங்க ஐயா.
ம் அதிகமாயிட்டு.
ஆமாம், ஆள் வச்சு தாங்க எடுத்தோம்.
ஆனால் நீங்கள் ஆள் வச்சு எடுத்துட்டீங்க. சரி, களை எடுத்துட்டீங்க. நீங்கள் தொலைபேசியில் பேசும்போதும் நேரடியாக பார்க்கும் போதும் நான் வந்து மேலே வந்து எதுவுமே இடுபொருட்கள் தெளிக்கலை, பாசன நீரில் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா.
அதுவே ஒரு வந்து இயற்கை விவசாயத்தில் உங்களுடைய பிரமிப்பாக சாதனையாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இப்போ பாசன நீரில் என்னென்ன கொடுத்தீங்க, எந்தெந்த நாட்களில் என்னென்ன கொடுத்தீங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
நடுவு நட்டு 15 நாளுங்க ஐயா.
ஆ
பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா வேளாண் விரிவாக்க மையத்தில் மானியத்தில் கொடுக்குறாங்கன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க ஐயா.
ஆ ம் ஆமாம்.
அது வந்து ஏக்கருக்கு 1 லிட்ரு கொடுத்தாங்க ஐயா.
ம் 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 ம்
அப்புறம் 20ஆம் நாள் மீன் அமிலம் ஒரு ஏக்கருக்கு 3 லிட்ரு கொடுத்தோம். அப்புறம் தூர் கட்டுற பருவம் வந்து இப்போ நட்டதுலேருந்து 30லேருந்து 35 நாள் தூர் கட்ட ஆரம்பிக்கும்.
ம்
அப்போது வந்து வேம்பு 4 கிலோ கொடுத்தோங்க ஐயா.
ம் வேம் 4 கிலோ.
வேம்பு ஏக்கருக்கு 4 கிலோ கொடுத்தோம்.
சரி, இந்த வேம் வந்து ஏக்கருக்கு 4 கிலோன்னு சொல்கிறீங்க. அது என்ன பவுட்ரு வடிவத்தில் இருக்கா,
குருணை சின்னதாக குருணை வடிவத்தில் இருக்கும்.
குருணை வடிவத்தில் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
அந்த 4 கிலோவை எப்படி பயன்படுத்துனீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் தொழு உரத்தில் மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் வச்சுருந்து மக்கா நாள் மாலை நேரத்தில் வீசினோங்க ஐயா.
ஆ ஆ ஆ
தண்ணி வயலில் ஃபுல்லாக சீராக வச்சுருந்து அதில் வீசி விட்டோங்க ஐயா.
ஆ இந்த வேமும் வந்து வேளாண்மை துறையில் தான் கொடுத்தாங்களா?
இல்லைங்க ஐயா, நான் வெளில வாங்கிட்டேங்க ஐயா.
ஆ சரி, வேம் பயன்படுத்துறதுனால இயற்கை விவசாயத்தில் நெல் பயிரில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அதை சொல்லுங்களேன்.
பயிர் வந்து தூர் கட்டுங்க ஐயா.
ஆ
மண்ணில் உள்ள சத்துக்களை வந்து
ம்
எளிய முறையில் பயிருக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு அது வேலை செய்யுதுங்க ஐயா.
ஆ நல்ல பயனுள்ளதாக இருக்குது.
நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க ஐயா.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன இந்த இடுபொருட்கள் பாசன நீரில் கொடுத்தீங்க, மண்ணில் வந்து தெளிச்சிங்க, வேம் வந்து தெளிச்சிருக்கீங்க, மீன் அமிலம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் வந்து பாசன நீரில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இதை தவிர வேறு ஏதாவது இடுபொருட்கள் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் எதுவும் கடைபிடிச்சிங்களா?
வேறு ஒன்றும் கடைப்பிடிக்கலைங்க ஐயா.
எதுவுமே கடைபிடிக்கல. சரிங்க, இப்போ வந்து 2 நாற்று 1 நாற்று நட்டுறேன்னு சொல்கிறீங்க. சதுர நட ஒரு அடிக்கு 1.
ஆமாங்க ஐயா.
இப்போ வந்து பயிர் நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ மற்ற இடங்கள்லாம் பார்க்குறத விட நம்ம பயிரை பார்க்கும்போது நல்லா வளர்ந்து தலை தலைன்னு செழிப்பாக இருக்குது. இப்போ காலை நேரத்தில் நம்ம வந்திருக்கோன்னா காலைல 8 மணிக்கு வந்திருக்கோம். பனி அழகாக நம்ம வந்து இந்த ரத்தசாலி பயிரில் படர்ந்துருக்கு. இதை பார்க்கும்போது அழகாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இப்போ ஒரு நாற்று 2 நாற்று நட்ட இடத்துல எத்தனை தூர்கள் வெடிச்சிருக்குன்னு கணக்கு பண்ணீங்களா?
ஆ பண்ணியிருக்கேங்க ஐயா.
ஆ
குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 45 வரைக்கும் வந்திருக்குங்க ஐயா.
45 வரலையும் வந்திருக்கு.
45 வரைக்கும் வந்திருக்குங்க ஐயா.
சரிங்க.
சரிங்க பிரபாகர், இப்போ வந்து நீங்கள் இயற்கை விவசாயத்தில் இப்போ பண்ணியிருக்கக்கூடிய 8 ரகங்களை தெளிவாக நீங்கள் கடைபிடிச்சதை சொன்னீங்க. இது வந்து ரொம்ப கேட்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு நெல் சாகுபடியில் தலையாய பிரச்சனை எலி வெட்டு. இந்த எலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன கடைபிடிச்சிங்க?
ஆமாங்க ஐயா. நம்மளே தயார் பண்ணி வச்சுருக்க மீன் அமிலத்தை வந்து வரப்பு ஓரத்தில் ஊற்றி விட்டோம்னால அந்த வாடைக்கு எலி வராதுங்க நம்ம வயலுக்கு.
ஆ ஆ ஆ
அதனால் நம்மளுக்கு வந்து எலி தொந்தரவு அதிகமாக இல்லைங்கய்யா.
இல்லை, நீங்கள் பயன்படுத்தலை, உங்களுக்கு எலி தொல்லை இதெல்லாம் இல்லை, அனுபவ ரீதியாக சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா. நான்
மீன் அமிலத்தை இப்படி வரப்புலேயே அப்படி ஊற்றி விட்டீங்களா?
இல்லையா, வாளியில் தண்ணியில் ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 1/4 லிட்டர்லேருந்து ஒரு 1/2 லிட்டர் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி வரப்பு ஓரத்துலையும் ஊற்றி விடலாம், வயல்லையும் ஊற்றி விடலாங்க ஐயா.
ஆ ஆ ம் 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 அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க.
ஆமாம் ஐயா.
சரிங்க. இப்போ வந்து உங்கள் வரப்புகளை பார்க்கும்போது வரப்பு ஓரங்களில் உளுந்து விதைச்சி நல்லா விளைஞ்சி இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை அளவு பயன்படுத்துகிறீங்க, அதனால் என்ன நன்மை, இது யார் தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுத்தா, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா நம்ம முன்னோர்கள் வந்து அது முன்னாடிலேருந்து அது போல் பண்ணியிருக்காங்க ஐயா.
சரி.
என்ன பண்ணாங்கன்னா, நடுவு நட்டத்துக்கு அப்புறம் வரப்பு ஓரங்களில் வந்து உளுந்து போடுவாங்க.
ம் ம் ஆ ம்
இப்போ யாருமே அது போல் பண்ணுறதில்ல. நம்ம எங்கள் அம்மா வந்து முன்னாடிலேருந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க அப்பா தாத்தா காலத்துலேருந்து அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க துண்டுக்கோள் பயிரில் அப்போ போட்டுட்ருக்கேன் ஐயா. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் தெரியுது, வரப்பு ஓரத்தில் உளுந்து பயிர், தக்க பூண்டு, காராமணி பயிர் இது போல் பயிர்கள் வச்சோம்னா நன்மை செய்யும் பூச்சியை கவர்ந்து இருக்கிறதுனால பயிர்களுக்கு தீமை செய்யும் பூச்சி வராதுங்க ஐயா. வந்தாலுமே அந்த தீமை செய்யும் பூச்சியை வந்து இது சாப்பிட்டுடுங்க ஐயா. அதனால் வந்து பயிருக்கு பூச்சி தொந்தரவு இருக்காது.
அதாவது வந்து வரப்பு ஓரத்தில் சாகுபடி செய்யக்கூடிய உளுந்து பொறிப்பயிர் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இதில் முதல்ல பூச்சி உழுவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்களா?
அசுவினி உளுந்ததுங்க ஐயா.
ஆ
அது சாப்பிட்றதுக்காக இந்த பொறி வண்டு இது போல் பூச்சியெல்லாம் வர்றதுனால நம்மளுக்கு தீமை செய்யும் பூச்சி வந்து கட்டுப்படுத்துங்க ஐயா.
ஆ ஆ கட்டுப்பட்டு
ஐயா, நான் இது போல் முன்னாடி சொன்னது போல் நம்ம பாரம்பரிய நெல் கருப்பு கவுனி நட்டப்போ நட்டு 3 நாளே மழை வந்துட்டுங்க ஐயா. அதே சமயத்தில் வந்து உயர் ரக விளைச்சல் நம்ம பகுதியில் அதிகமாக அவங்க தான் நடுவாங்க, அந்த நெல் தான் நடுவாங்க. எல்லாருமே ஒரே நேரத்தில் தான் நட்டோம்.
ஆ
நம்ம வயலில் தண்ணி தேங்கி நின்றது போலவே எல்லார் வயல்லையுமே தண்ணி தேங்கி இருந்தது.
ம்
தண்ணி தேங்கினதில் வந்து நம்ம பயிர் வந்து அழுவின்னு போயினாலுமே தண்ணியை வடிகட்டி உஞ்ச போட்டோன்னா அந்த வேர் குருத்துலேருந்து பயிர் கிளம்பி வந்துட்டுங்க ஐயா. அது போல் உயர் ரக விளைச்சல்லாம் வரல. அதனால் நிறைய விவசாயிகள் வந்து நஷ்டப்பட்டாங்க. இதில் இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா விவசாயிகளும் பாரம்பரிய நெல் ரகங்கள் விவசாயம் செய்கிறதுக்கு முன் வரணுங்க ஐயா.
ம் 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 ஓகே, ரைட்டுங்க ஐயா. உங்களுடைய இப்போ இயற்கை விவசாய அனுபவத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி பற்றி சொன்னீங்க. கடைசியாக எல்லாருக்கும் உள்ள ஒரு டவுட்டு, அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆ சரிங்க ஐயா.
உயர் விளைச்சல் நெல் ரகங்கள் சாகுபடி பண்ணுறவங்க உங்கள் ஊரில் எவ்வளோ மகசூல் எடுக்கிறாங்க? நீங்கள் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறீங்க, எவ்வளோ மகசூல் எடுக்கிறீங்க?
ஐயா, உயர் விளைச்சல் இதில் வந்து அவங்க ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோலேருந்து 35 கிலோ வரைக்கும் எடுக்கிறாங்க ஒரு மூட்டை, 60 கிலோ மூட்டைக்கு.
மூட்டை. ம்.
நான் வந்து 20 கிலோ அதிகபட்சம் 20 மூட்டை, 60 கிலோ மூட்டைக்கு 20 மூட்டை எடுக்கிறேன் ஐயா.
20 மூட்டை எடுக்கிறீங்க.
இதில் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து செலவு அதிகமாக பண்ணுறாங்க, நம்ம செலவு கம்மி.
சரிங்க சரிங்க. ம். ஆ ஆ
அது இல்லாமல் நம்ம விளைச்சலில் நஞ்சு இல்லை, உணவில் நஞ்சு இல்லை, அவங்க விளைவிக்கிற பொருளில் நஞ்சு இருக்குங்க ஐயா.
ம் ம். அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் சமுதாய பிரச்சனை, நஞ்சில்லா உணவை மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா.
அவங்க வந்து செலவு அதிகமாக பண்ணி 30 மூட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
நான் செலவே இல்லாமல் 20 மூட்டை எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா.
லாபம் எப்படி இருக்குது? அதுதான் முக்கியமாக.
அவங்களோட லாபம் எனக்கு அதிகமாக தான் ஐயா இருக்குது.
எப்படி?
நான் வந்து நெல்லை வந்து நெல்லாக கொடுக்கறது இல்லை, மதிப்பு கூட்டி அரிசியாகவும் பாக்கி நெல்லை வந்து விதையாகவும் கொடுக்கறதுனால எனக்கு வந்து லாபமாக தான் இருக்குது அவங்கள விட.
ஆ ஆ சூப்பர். ஆ ஆ
அவங்க வந்து அறுவடை பண்ணி நெல்லாக கொடுத்துட்றாங்க, நம்ம மதிப்பு கூட்டி கொடுக்குறோம்.
ஆ கொடுங்க. ஆக இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுற நீங்கள் நல்ல லாபத்துக்கு தான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ ரைட்டுங்க, ரொம்ப சிறப்புங்கய்யா. நம்ம பசுமை சாரலுக்காக நேரத்தை ஒதுக்கி அதுவும் என்னை குறிப்பாக ஃபோன் பண்ணி வர சொல்லி 8 ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கேன், வேளாண் துறையில் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு அன்போடு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருந்தீங்க. அதன் பொருட்டு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். வந்த இடத்துல நல்ல கண்டென்ட் கொடுத்தீங்க. அந்த வகையில் Pasumai Saral சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டுதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.